மோடி தன்னுடைய இந்த மதவாத அரசியல தற்போது ராஜஸ்தான்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது திணிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல்வேறு வகையான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறதுக்கு எதிராக தற்போது காங்கிரஸை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 வகையான குற்றச்சாட்டுகளை ஒரு கடிதத்துல எழுதி தற்போது எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுத்திருக்காங்க. அதற்கு எலெக்ஷன் கமிஷனோட பதில பற்றியும் இந்த மோடியோட ஆட்சியில எந்த அளவுக்கு இந்த சர்வாதிகாரத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்கிற வகையில ஒரு சில முக்கியமான தகவலை பத்தினா இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். லோக்சபா எலெக்ஷன் தமிழ்நாட்டுல நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில மோடி தன்னுடைய இன்னொரு முகத்தை தற்போது இரண்டாம் கட்டம் தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்துல காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இங்க தமிழ்நாட்டுல பிரச்சாரத்தின் போது இருக்கட்டும், இங்க தமிழ்நாடு மக்கள் கிட்ட தன்னுடைய உறவை வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக இஸ்லாமியர்கள்லாம் எங்களுடைய நண்பர்கள், இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒண்ணுதான் சமந்தாங்கிற வகையில அப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இங்க தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடிஞ்சதும் அப்படியே ராஜஸ்தான் பக்கம் அவருடைய இந்த வட மாநில பகுதியில கால் எடுத்து வச்ச உடனேயுமே இஸ்லாமியர்கள் இந்தியாவோட வளங்களை எல்லாம் எடுத்துட்டு போறாங்க, இந்தியாவில இருக்கக்கூடிய பெண்களோட மாங்கல்யத்தோட தங்கத்தை கூட அவங்க எடுத்துட்டு போயிருவாங்கிற வகையில எந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு ராஜஸ்தான் மக்களை வந்துட்டு அப்படியே ஒரு பொம்மை மாதிரி கேட்க வைக்கிறதுக்கான ஒரு பிரச்சாரத்துல பேசி அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் இந்த மதவாத அரசியலுக்கு உட்படுத்தி இங்க இருக்கக்கூடிய மக்களை மதக்கலவரத்துக்கு தூண்டக்கூடிய விதத்துல மோடி அவர்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை பத்தி தான் இன்னைக்கு இந்தியாவுல ரொம்ப முக்கியமா பேசப்பட்டுட்டு வருது. ஒரு எலெக்ஷன் நடக்கும் பொழுது அங்க மதம் ரீதியாக எந்த விதமான கருத்துக்களையுமே பகிர்ந்துக்க கூடாது, மதத்தை வச்சு மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க கூடாதுங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு விதியா இருக்கு. இருந்தாலுமே மோடிக்கு மதத்தை தவிர பேசுறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையர் மக்கள்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களை கருத வச்சு அந்த இஸ்லாமியர்கள் மீது இருக்கக்கூடிய வன்மங்களை வந்துட்டு மற்ற மக்கள் மீது தூண்டி விட்டு அவங்களை எப்படியாவது ஒரு அடக்குமுறைக்கு உட்படுத்திட்டு இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களோட ஓட்டுக்களை எல்லாம் தன்வயப்படுத்தணும் அப்படிங்கறதான் மோடி அவரோட மிக மோசமான ஒரு திட்டமா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ராஜஸ்தான் மாநிலத்தில் அவர் பேசியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு இன்னைக்கு பல எதிர்க்கட்சிகள் மற்றும் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த பல மக்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொந்தளித்த ஒரு நிலையில இருக்காங்க. இங்க இருக்கும் பொழுது இஸ்லாமியர்கள்லாம் எங்களுக்கு வந்து சகோதரர்கள் மாதிரி அப்படின்னு பேசிட்டு போயிட்டு அங்க ராஜஸ்தான்ல இந்த இந்துத்துவ ஆட்சியில வெறியில இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில போயிட்டு இஸ்லாமியர்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டு போறாங்க, இந்தியாவோட வளங்கள்லாம் போயிட்டு இருக்கு, இதற்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியில வந்துட்டு எல்லா சொத்துக்களையும் தூக்கி இஸ்லாமியர்கள் கிட்ட கொடுக்கறது தான் அவங்களோட மிக முக்கியமான தேர்தல் அறிக்கையாவே இருந்ததுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்ய பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த செய்தியில தான் இன்னைக்கு மோடியோட ஒரு கொடூரமான ஒரு முகத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். தற்போது இதை எதிர்த்து தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 குற்றச்சாட்டுகளை வந்துட்டு மையப்படுத்தி ஒரு லெட்டர் எழுதிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு கொண்டு போயிட்டு சப்மிட் பண்றாங்க. ஏன் எலெக்ஷன் கமிஷனுக்கு போறாங்கன்னா, ஒரு தேர்தல் நடந்துட்டு இருக்கும் பொழுது நேரடியா அவங்களால வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தை அணுக முடியாது. இதோட முழு அதிகாரமும் இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம்னு எல்லாமே வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட தான் இருக்கு. அதனால இந்த காங்கிரஸை சார்ந்தவர்கள் இந்த 16 குற்றச்சாட்டுகளை மையப்படுத்தி ஒரு லெட்டரை வந்துட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு கொண்டு போறாங்க. அதுல முக்கியமா என்னென்ன விஷயங்களை வந்து பேசியிருக்காங்கன்னா, மோடி அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு மதத்தை வச்சு ஒரு மதவாத அரசியலை மையப்படுத்தி மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித மத உணர்ச்சிகளை தூண்டி விட்டு மத கலவரத்தை உண்டு பண்ற விதமா தான் தற்போது அவர் பிரச்சாரங்கள்ல வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. இது முழுக்க முழுக்க தேர்தல் நடத்த விதிகளை மீறுவதற்கு சமமாக இருக்கு. அதனால நீங்க அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கணுங்கிற விதத்துல அந்த கம்ப்ளைண்ட்ல வந்துட்டு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து இங்க மைனாரிட்டி பீப்புள்னு சொல்லி இஸ்லாமியர் மக்கள் மீது இருக்கக்கூடிய அவருடைய வன்மத்தை வெளிக்காட்டுற விதமாக இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களை இஸ்லாமியர் மக்கள் கிட்ட சண்டை போடுற விதமான சில உணர்ச்சி பூர்வமான ஒரு கருத்துக்களை எல்லாம் கூறி இந்த ரெண்டு மதத்திற்கு இடையே சண்டையை மூட்டுற அளவுக்கு அவர் பண்ணிட்டு இருக்காருங்கிற வகையிலையும் அந்த கம்ப்ளைண்ட்ல வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த கம்ப்ளைண்ட்ல இன்னொரு பாயிண்ட்டை குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, மோடியோட ஒரு முக்கியமான ஒரு திட்டம் என்னன்னா, எந்த எதிர்கட்சியுமே இருக்கக்கூடாது, ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற மாதிரி ஒரே தலைவன் அது மோடி மட்டும்தான் அப்படிங்கிற விதத்துல தற்போது இந்த 2 மாதங்களுக்கு முன்னிட்டு பார்த்துட்டா கூட ஜார்க்கண்டை சேர்ந்த ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், இல்ல டெல்லியோட முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்துட்டு இந்த அமலாக்கத்துறையை வச்சு எந்த அளவுக்கு லாக் பண்ணி சிறைச்சாலையில பத்திரமா கொண்டு போய் பத்திரப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மோடியோட ஆட்சியில மிக முக்கியமா எதிர்கட்சிகளையே ஒழிச்சு கட்டிடணும், தனக்கு எதிராக எவனுமே நிக்க கூடாது அப்படிங்கறதான் இவர் பின்பற்றிட்டு வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு திட்டமா இருக்கு. இந்த நிலையில தான் தற்போது சூரத்துல பார்க்கும் பொழுது பாஜகவை சேர்ந்த ஒரே ஒரு வேட்பாளர் மட்டும்தான் இப்ப அங்க போட்டிட்டு இருக்காரு. ஏன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸை சார்ந்தவர்கள் வந்துட்டு அங்க வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது இல்ல இல்ல இதெல்லாம் எலிஜிபிள் கிடையாது, இங்க சைன் பண்ணி இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநிலத்தை சார்ந்தவங்க கிடையாது, அதனால உங்களோட இந்த வேட்புமனு தாக்குதலை வந்துட்டு எடுத்துக்க முடியாதுங்கிற வகையில காங்கிரஸை சார்ந்த வேட்பாளர்களோட வேட்பு மனுக்களை வந்து பாத்தீங்கன்னா நீக்கம் பண்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அங்க இருக்கக்கூடிய சுயேட்சை வேட்பாளர்களுக்கெல்லாம் ஒரு ப்ரெஷரை கொடுத்து இந்த பாஜகவை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களையுமே வந்து பேக் அடிக்க வச்சிருக்காங்க. இப்ப சூரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வேட்பாளர், அது யாருன்னா பாஜகவை சேர்ந்த வேட்பாளர். தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தான் இப்ப சூரத்தோட நிலை இருக்கு. அப்ப அதையும் எதிர்த்து தற்போது காங்கிரஸை சார்ந்த இந்த கம்ப்ளைண்ட் லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க மறுபடியும் இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான வசதிகளை வந்து ஏற்படுத்தி தரணும், மீண்டும் அதை வந்துட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுங்கிற வகையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த கம்ப்ளைண்ட் லெட்டர்ல குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளால என்ன பண்ண முடியும், எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க முடியும். இந்த மாதிரிலாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களாங்கிற வகையில மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய பல குற்றச்சாட்டுகளை எல்லாம் மையப்படுத்தி ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டரை மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்ப ஒரு எலெக்ஷன் கமிஷன் நேர்மையா செயல்படுறாங்க அப்படின்னா இங்க நேர்மையா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கே மீனிங் இல்லாம தான் இருக்கு. அந்த நிலையில எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்கணும், அதுக்கு தக்க ஒரு நடவடிக்கைகளை எடுத்திருக்கும். எப்படி இவங்க வந்துட்டு மதம் ரீதியா பேச முடியும், எப்படி ஒரு ஜாதி வெறியை தூண்டிவிடும் விதமாக இந்த மாதிரி பிரச்சாரங்கள்ல ஈடுபட முடியும் அப்படிங்கிற வகையில எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களால ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியும். ஆனா எலெக்ஷன் கமிஷனே வந்து பாத்தீங்கன்னா மோடியோட ஒரு கைக்கூலியா தான் செயல்படுறதால அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த கடிதங்களை எல்லாம் வாங்கி படிச்சு பார்த்துட்டு நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே விலகி போறாங்க. அப்ப அதிகாரத்துல இருந்து அங்க நடவடிக்கை எடுக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் கமிஷனே நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னா, அப்ப இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் இல்ல மக்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ரிப்ளைவா நம்ம என்ன கமெண்ட் கொடுத்துருப்போம் பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் சிம்பிளி வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை தான் நம்மளால இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும். ஏன்னா அதிகாரத்துல இருந்து தட்டி கேட்கக்கூடிய நபர்களே வந்து விலகுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல, அப்ப இந்த மோடியோட ஆட்சியில இந்த சர்வாதிகாரத்தை தவிர வேற எதுவுமே இல்லைங்கிறது தான் இங்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இவ்வளோ தூரம் மோடி அவர்கள் பேசுவதற்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, 2006ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமராக இருந்திருக்கக்கூடிய Manmohan Singh அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு உரையில ஒரே ஒரு கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டு ஒரு ஃபேக் வீடியோவை ரெடி பண்ணி அந்த வீடியோ கூட பாத்தீங்கன்னா தற்போது சமூக வலைதளங்கள் எல்லாம் பரப்பிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, 2006ஆம் ஆண்டு அவங்களோட தேர்தல் அறிக்கையில பேசிட்டு இருக்கும் பொழுது Manmohan Singh என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அனைவருக்குமே வந்துட்டு SC, ST மற்றும் தாழ்த்தப்பட்ட இந்த மாதிரி எல்லா சமூகத்தை சார்ந்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் இவங்க எல்லாருமே தான் நம்முடைய நாட்டோட செல்வத்தை வந்துட்டு எடுத்துக்கிறதுக்கான எல்லா அதிகாரமும் கொண்டவங்க அப்படிங்கிற வகையில ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். ஆனா இந்த பாஜகவை சார்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வீடியோல சரியா இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்துட்டு இந்தியாவோட செல்வத்தை எல்லாம் எடுத்துக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் கட் பண்ணி எடுத்து அந்த வீடியோ வந்துட்டு சமூக வலைதளங்கள் எல்லாம் பரப்ப விட்டுட்டு அந்த வீடியோவை மையப்படுத்தி தான் தற்போது மோடி அவர்கள் அந்த ராஜஸ்தான் பிரச்சாரத்தின் போது இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் வந்துட்டு காங்கிரஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்ப முழுக்க முழுக்க ஒரு ஃபேக் வீடியோவை ரெடி பண்றது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது ஏதாவது ஒரு வன்மத்தை தூண்டி விட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ரீதியா தான் மோடி அவர்களோட பேச்சு அங்க மிக முக்கியமாக பார்க்கப்பட்டுட்டு வருது. இப்ப இதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Rahul Gandhi அவர்கள் இதே மாதிரி ஒரு உரையை கொடுத்திருக்காரு. அதாவது இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கணுங்கிற மாதிரி ஒரு உரையை கொடுத்திருக்காரு. அந்த ஒரு உரையில கூட இஸ்லாமியர்கள்னு அவர் பேச வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்து போட்டு அதையுமே இப்ப தற்போது சமூக வலைதளங்கள்ல பரப்பி விட்டுட்டு Rahul Gandhi இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்ப முழுக்க முழுக்க காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை இஸ்லாமியர்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கை அப்படிங்கிற விதத்துலதான் அங்க இருக்கக்கூடிய இந்த மதவாதம் பிடித்த மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உரையை வந்துட்டு ரொம்ப ஒரு கோபமா வெளிப்படுத்திட்டு இருக்காரு மோடி. இப்படி மாநிலத்துக்கு ஏத்த போல தன்னை மாற்றிக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களோட ஓட்டுகளை வந்துட்டு வாங்குறதுக்காக நம்ம தமிழ்நாடு வந்து அப்படியே தமிழ்ல பேசுறதும் திருக்குறளை சொல்றதும் இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு சமமானவங்க தான், இவங்க எல்லாருமே என்னுடைய நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான் அப்படிங்கிற வகையில எல்லாம் பேசிட்டு இப்ப தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இனிமே தமிழ்நாடெல்லாம் இந்த சைடு நமக்கு தேவையே இல்லை அப்படிங்கிறதுக்காக அப்படியே ராஜஸ்தான்ல போயிட்டு வட மாநிலத்தவர்களை பார்த்து நமக்கு மதம் தான் முக்கியம், இந்தியாவுல இந்து தான் ஆளணும், இது இந்து தேசம் அப்படிங்கிற விதத்துல பல கருத்துக்களை வந்துட்டு பேசி அங்க இருக்கக்கூடிய மக்களை மதம் ரீதியாக தூண்டி விட்டு இருக்கக்கூடிய வேலையை மோடி சரியா பண்ணிட்டு இருக்காரு.
இப்பொழுது இதையெல்லாம் எதிர்த்து இப்ப காங்கிரஸ் சார்பில் வந்துட்டு ஒரு லெட்டர் கொடுத்திருக்காங்க. அதே வகையில அடுத்ததா வந்து பார்க்கும்பொழுது தற்போது CPIM வந்து பாத்தீங்கன்னா டெல்லி போலீஸ் சீஃப் போலீஸ் ஆபீசர் கிட்ட வந்துட்டு தற்போது இவங்கள ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் வந்துட்டு கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ராஜஸ்தான்ல வந்துட்டு மத கலவரங்களை உண்டு பண்ற விதமாகவும் இஸ்லாமிய மக்கள் மீது வேணும்னே பல குற்றச்சாட்டுகளை குறிப்பிட்டு சொல்ற விதத்திலையும் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கைகளை வந்துட்டு தவறாக மக்கள் மத்தியில வந்துட்டு எடுத்துரைக்கக்கூடிய இந்த மாதிரியான விதத்துல இவர் வந்து ஒரு ஹேட் ஸ்பீச்சை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இது ஐபிசியின் கீழே வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு குற்றமா இருக்கு. இதை தேர்தல் அதிகாரிகள் வந்துட்டு இந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா கூட இந்த ஐபிசியின் கீழே வரக்கூடிய இந்த ஹேட் ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு காவல் அதிகாரிகளால இதற்கு வந்து நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்துட்டு மையப்படுத்தி தற்போது CPIM சார்பாகவும் கம்ப்ளைண்ட் லெட்டர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு எதிர்கட்சிகளும் அவங்களோட அதிகார சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத உணர்ந்து மோடியோட இந்த ரொம்ப மோசமான கீழ்த்தரமான ஒரு அரசியலை வந்துட்டு மையப்படுத்தி அவர் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு எதிராக பல்வேறு வகையான நடவடிக்கைகள்ல வந்துட்டு இன்னைக்கு எதிர்கட்சிகள் இறங்கி இருந்தாலும் கூட இந்த எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் இப்படி 16 விஷயங்களை வந்துட்டு மையப்படுத்தி இவங்க கொடுக்கக்கூடிய அந்த லெட்டர்ல இவங்க சும்மா கொடுத்தா நோ கமெண்ட்ஸ் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்துல வந்திருக்கக்கூடிய தீர்ப்புகளை வச்சும் எலெக்ஷன் கமிஷன் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளை மையப்படுத்தியும் பல வழக்குகளோட முன் உதாரணங்களையும் அந்த 16 கம்ப்ளைண்ட்ஸோட அதையுமே மெர்ஜ் பண்ணி இங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் என்னென்ன முடிவு எடுத்திருக்காங்க, உச்ச நீதிமன்றம் இதுக்கு என்னென்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி மத கலவரங்களை தூண்டக்கூடிய பேச்சு இருந்தா அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா விதத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் லெட்டர்ல குறிப்பிட்டு தான் காங்கிரஸ் வந்துட்டு சப்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே எலெக்ஷன் கமிஷன் என்ன ஒரு பதில்னா நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு பதிலை தாண்டி வேற எதுவுமே அவங்க சொல்லலைங்கிறது தான் இன்னைக்கு பல்வேறு வகையான எதிர்ப்புகளை வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. எதிர்கட்சிகள் ஏதாவது ஒரு தேர்தல் நடத்தை விதிகள்ல ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனடியாக வந்துட்டு எல்லா நடவடிக்கைகளையுமே எடுக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு மத கலவரத்தை உண்டு பண்ற விதத்துல மோடி பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கெல்லாம் காதை மூடிக்கிட்டு நோ கமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான் பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு மோடிக்கு கைக்கூலியா செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வெளிக்காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணக்கூடிய சட்டங்களை எல்லாம் வந்து திருத்தி உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடிய ஆபீசரை செலக்ட் பண்றதுக்கான அதிகாரம் இல்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதியை அந்த கமிட்டியில இருந்து ரிமூவ் பண்ணக்கூடிய சட்டங்களை எல்லாம் வந்து கொண்டு வந்துட்டு தற்போது முழுக்க முழுக்க இந்த மோடி மற்றும் அமித்ஷா இவங்க நினைக்கக்கூடிய அதிகாரிகளை மட்டும்தான் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து நியமிக்கணுங்கிற வகையில இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு சர்வாதிகாரத்தை இன்னைக்கு நம்ம நாட்டுல செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஜனநாயக ஆட்சி முறைக்கு மிக முக்கியமானதுதான் இந்த ஓட்டிங். ஆனா இந்த ஓட்டிங்லேயே வந்துட்டு அதை கண்டக்ட் பண்ணக்கூடிய ரொம்ப அதிகப்படியான அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் கமிஷன் இப்படி ஒருதலைபட்சமாக செயல்படக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டமாக இருக்கட்டும், இல்ல அந்த சட்டத்தின் அடிப்படையில நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஜனநாயக ஆட்சி முறையா இருக்கட்டும், இங்க எல்லாமே வந்து அடிபட்டு போய் ஒரு கேள்விக்குறியாதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி நின்றுட்டு இருக்கு. பொதுவாகவே இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் சொல்லாம எதிர்கட்சி என்ன பண்ணல, அவங்க என்னென்ன குற்றம்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத தான் மையப்படுத்தி பல பேர் வந்துட்டு பிரச்சாரங்கள் வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. இது ஒரு பொதுப்படையான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட இங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான பல வன்மமான கருத்துக்களை எல்லாம் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீது திணிச்சு இந்த இந்தியா அப்படிங்கிற இந்த இந்து தேசத்தை முழுக்க முழுக்க இந்துக்கள் தான் ஆளணுங்கிற மாதிரியான மத கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த ஒரு வேலையில எலெக்ஷன் கமிஷன் மீண்டும் மோடிக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இங்க ஜனநாயக ஆட்சி இல்லாம அது செத்து போய் ரொம்ப நாள் ஆகுது அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு பல மக்கள் அவங்களோட ஆதங்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய விதமா தான் இன்னைக்கு இந்த மோடி ஆட்சி ஒரு சர்வாதிகார ஆட்சியா மாறி இருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மோடியோட இந்த மதவெறி கலந்த இந்த அரசியல் தாக்கத்தையும் அவருடைய இந்த பிரச்சார கருத்துக்களுக்கு எதிராக காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் அவங்களுடைய சார்பாக குற்றச்சாட்டுகளை எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சப்மிட் பண்ணக்கூடிய இந்த ஒரு தகவலை பத்தி பார்த்திருக்கும். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து உங்களை பார்க்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.